கடவுள் கணவன் மனைவிகளை உருவாக்கும் பொழுது பலவிதமான ஸ்ட்ரேஞ்ச் திங்ஸ், வினோதமான வகையில் சேர்க்கிறார். மிகவும் கருப்பாக இருக்கும் ஒரு பெண்ணிற்கு செக்கச்செவேல் என்று ஒரு கணவனை கொடுத்து, மிகவும் செக்கச்செவேல் என்று இருக்கும் ஒரு பெண்ணிற்கு ஒரு கருப்பு கணவனை கொடுத்து விடுகிறார். கணவன் அழகாக இருக்கிறான், மனைவி மிக மிக சுமாராக இருக்கிறாள். அதே போல மனைவி மிக அழகாக இருக்கிறாள், கணவன் மிகவும் மிக மிக சுமாராக இருக்கிறான். காதலர்கள் இருவரை பார்க்கும் பொழுது எப்படி இருவரும் காதலித்தார்கள் என்று நமக்கே ஒரு ஆச்சரியம் உண்டாகிறது. அதே நேரத்தில் சினிமாவில் இரண்டு அழகான ஆணும் பெண் நடிகையும் நடிகரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஒரே வருடத்தில் இருவருக்கும் மனமுறிவு ஏற்பட்டு விடுகிறது. மனமுறிவினால் மனமுறிவு ஏற்பட்டு விடுகிறது. அவன் நடிகையும் அழகுதான், நடிகனும் அழகுதான். காரணம் என்ன? இதற்குள் நாம் போய் ஆராய்ந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்கிறார்கள். ஆனால் நிறைய திருமணங்கள் விவாகரத்தில் முடிந்து விடுகின்றன. மிக உயரமான ஒரு மனிதனுக்கு மிக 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 குட்டையான ஒரு மனைவி அமைவது நடக்கிறது, சாத்தியமாகிறது. அமிதாப் பச்சன் அவர்களுக்கு அவ்வளவு உயரத்திலே ஜெயபாதுரி குள்ளமாக அமைந்தார். ஆனால் பிறந்த குழந்தை அபிஷேக் பச்சன் அமிதாப் பச்சனை விட 2 அங்குலம் அதிகமான உயரத்தில். இதே அமிதாப் பச்சன் தன்னுடைய உயரத்திற்கு ஈக்குவலாக சரிசமமாக ஒரு பெண்ணை 5 அடி முக்கால் 5.75 அடி பெண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தால் பிறக்கும் குழந்தை எவ்வளவு உயரமாக இருக்கும், எவ்வளவு துயரத்துடன் இருக்கும், திருமணம் கூட ஆகியிருக்காது. ஆதலால் அமிதாப் பச்சன் நல்ல கண்ணோக்கோடு அறிவோடு ஃபர்விஷன் என்பார்கள், அவ்வாறு மனைவியை தேர்ந்தெடுத்தார். ஆக திருமணம் என்பது கடவுளால் நிச்சயிக்கப்பட்டாலும் மனிதர்கள் தங்களுக்குள் ஒரு உறுதியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். குறைகளையும் குறைபாடுகளையும் பெரிதுபடுத்தாமல் அதற்கு தக்கவாறு தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு இருந்தால் வாழ்க்கை சோபிக்கும். அது நடிகர் நடிகை திருமணமாக இருந்தால் என்ன, சாதாரண ஜாதக திருமணமாக இருந்தாலும் சரி, அல்லது காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்குள் ஒரு நல்ல கட்டுப்பாடையும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்பார்கள், அதை உறுதிப்படுத்திக் கொண்டு அவர்கள் வாழ்ந்தால் கடைசி வரை வாழலாம். 1000 நிலவை பார்த்திருப்போம் என்றால் 80 வயது வரைக்கும் வாழ்வதுதான் கூறுகிறார்கள். ஒரு பாடலில் எஸ்பிபி பாடுவார், 1000 நிலவை பார்த்திருப்போம் என்று. எனவே உங்கள் மனதிலே உள்ள குறைகளை கூறி அறிந்து கொண்டு, பிறர் குறைகளை அறிந்து கொண்டு அதை எவ்வாறு சரி செய்து எவ்வாறு அன்புடன் வாழ்வது என்று ஒரு முடிவு எடுத்தால் வாழ்க்கை நிச்சயமாக நன்றாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். எல்லாம் உங்கள் கையில்தான் உள்ளது. உங்கள் இதயத்திலும் உங்கள் மூளையிலும் உங்கள் செயலிலும் உங்கள் மனதிலுமே உங்கள் வெற்றியான வாழ்க்கை அமைந்திருக்கிறது. All the best.